குத்து டான்ஸ் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, தளபதி கச்சேரி, அதான் அந்த பாட்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டில் செம குத்து குத்திருக்காப்புல vijay, செம டான்ஸாக. அந்த டான்ஸ் மட்டும் 15 நாள் ஏதோ பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க.
ஆ,
ஏன்னா ஃபைனல் டான்ஸுன்றதுனால
சூப்பராக ஆடிருக்காங்க.
பின்னி எடுத்திருக்காப்லையா. 10:30 மணிக்கு வாக்குப்பெட்டியை 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, 10 மணிக்கு முதல்வர் பதவி ஏற்கிறாரு, தளபதி கையெழுத்து போடுறாரு.
ஆ,
முதல் கையெழுத்தே வந்து இது திமுகவை கலைக்கிறதுன்னு.
அதான் ஆட்டோமேட்டிக்காக இவர் கையில் போட்டாருன்னா.
என்ன உடனே இதுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஹுண்டாய் கம்பெனி ஃபோன் பண்ணி காரு பெண்களுக்கு கொடுக்குறேன்னு இருக்காருல்ல, ஹுண்டாய்க்கும் டிவிஎஸ்க்கு ஃபோன் பண்ணுவார்.
உண்டாய் கம்பெனிக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? சரி, உண்டாய். ஆ, ஓகே.
ஒரு 50 லட்சம் டூ வீலர், மாருதி, வோக்ஸ்வேகன்னு, இது ஹியூண்டாயி எல்லாம், பென்ஸ், BMW எல்லாத்தையும் கூப்பிடாரு. உங்களால் எவ்வளோ முடியும்? 30 நாள் தான் டைம், எத்தனை லட்சம் கார் ரெடி பண்ணணும்? நீங்கள் இது மாதிரிலாம் ஏஐயில் கூட ரெடி பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆகுங்க. நீங்கள் படத்தையே 1.5 வருஷமாக எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த படத்தை, இது போன படத்தை வந்து பாலையா படத்தை காப்பி பண்ணி 1.5 வருஷம் ஆயிருக்கு. அப்புறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காரு, தற்குறிகள் பூரா காரில் தான் போவாங்க.
முழுக்க முழுக்க ஒரு ஏஐ கதையை சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அவர் சொன்ன, நானாங்க சொன்னேன். ஏங்க நான் என்னைய வந்து பழிய போடுறீங்களேங்க, அவர் தானங்க சொன்னார். இல்லை என்னோட கனவு என்ன, எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் காரு, இல்லை டூ வீலர் சொன்னாரா இல்லையா?
அவர் சொன்னார் சொன்னாரு.
அதை சொல்லுங்க முதல்ல, சொன்னாருன்றதை ஒத்துங்க.
சரி, இப்போ சரி சொல்.
அப்போ அதை எப்படி வரும்? அதை நிறைவேற்றுறாருல சிஎம் ஆனவுடனே. பெண்களுக்கு எல்லாமே இது கொடுக்க மாட்டாங்க, அந்த 2000 ரூபா கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் கார் வீடு கொடுக்குறாங்களா, அது 2000.
அப்புறம் அதை வச்சு பொழைச்சிக்கோங்க.
ஆமாம், அந்த பிள்ளைங்க பூரா பியூட்டி பார்லர் போகணும்.
ஒவ்வொரு நாளும் டயரை விற்று
ஆமாம், அதை வச்சு போச்சு. இல்லை காரை வாடகைக்கு விட்டு ஒருத்தன் கேட்பேன், வாடகை கார் என்ன ஏன்டா இருக்கு,
என்கிட்டே இருக்கு காரு, உங்ககிட்ட இருக்குடா, நான் வாடகை.
வாடகை எடுக்கணுன்ற மாதிரி.
கரெக்டு. ரேஷன் கடையில் வந்து கெரோசனுக்கு பதிலாக பெட்ரோல் கொடுப்பாங்க இல்லை?
அந்த மாதிரி. ஆமாம், அந்த மாதிரி
வாரத்துக்கு இந்த வாரம் இந்த இந்த இருக்குமா வாங்கிக்கோங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்குல்ல?
வாங்கிங்க. இப்போ அது வந்து அவங்க வீட்டில் கிளவி கிளவி இருந்தால் அதுக்கு ஒரு கார் வந்துடும். அந்த டோக்கனை காமிச்சு இவன் வாங்கி இவன் ஊற்றி இவன் ஓட்டிகிட்டு இருப்பான், கிளவியை வீட்டில் படுக்க போட்டு.
நீங்கள் அந்த ரேஷன் கடையில் வாங்குற டெக்னிக்கே கரெக்டாக.
ஆமாம், இல்லை அது சில பேர் பெருமை கார் வாங்கிட்டு என்ன பண்ணுவேன்னா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வெளில போகிறவன் இருக்கான், சொந்த கார் வச்சிருக்கேன். காருன்னு நிற்குங்க, தொடச்சி தொடச்சி நக்குன மாதிரி தொடச்சிட்டு இருப்பாங்க டெய்லி. அதை ஓட்டவே மாட்டாங்க. நாக்கை போட்டு நக்குறாங்களா தொடக்கிறாங்களான்னு தெரியல, பல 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 பலன்னு இருக்கும். எவ்வளோடா கிலோமீட்டர் ஆகுன்னா 3 வருஷத்தில் 8000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சேல்ஸுக்கு வேற போடுவாங்க,
எலக்ட்ரானிக் மிஷின் அப்படி ஓப்பன் பண்ணோன்னே பில்லே ஒரே பில்லு தான்.
சரசரன்னு ஒரு சவுண்டு. அது ஹெச் வினோத் இப்போ பின்னிருக்காப்புல இதில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் மியூசிக்லாம் போட்டு பயங்கரமாக போட்டு அவுட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே அந்த இங்கே வந்து எண்ணி முடிக்கிறத 10:30 மணிக்கெலாம் முடிச்சிருவாங்க.
சரி, நான் எனக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்கு.
ஏன்னா ஒரே ஒரு ஆளுக்கு தானே ஓட்டு விழுகுது. உடனே 11:30 மணிக்கு முதலமைச்சர் ஆகிறார். யார்? vijay. இதுதான் கதை. நீ கதையை கேட்டுட்டு வந்துட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லணும், அதில் பார்த்தேன் இதில் பார்த்தேன் நான் படத்தில் பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சொன்னது அப்படியே இருந்துச்சா இல்லையான்றதை நீங்கள் சொல்லணும்.
சரி, ஓகே, ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுப்போம். எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போது ஜனவரி வந்துருச்சுண்ணே, வருஷம் வாரம் பிறந்துச்சு.
ஏப்ரல் மாதம் எலெக்ஷனுங்கிறாங்க, மார்ச் மாதம் 3 மாதம் தான் இருக்குது, எல்லாம் பரபரப்பாக.
அதில் இன்னொன்று சொல்லிக்கிறேன், ஒரு குத்து டான்ஸ் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, தளபதி கச்சேரி, அதான் அந்த பாட்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டில் செம குத்து குத்திருக்காப்புல vijay, செம டான்ஸாக. அந்த டான்ஸ் மட்டும் 15 நாள் ஏதோ பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க.
ஆ,
ஏன்னா ஃபைனல் டான்ஸுன்றதுனால
சூப்பராக ஆடிருக்காங்க.
பின்னி எடுத்திருக்காப்லையா. அது வந்து ரசிகர்களுக்கு இந்த ஒரு படம் பிடிக்கலையா, அந்த ஒரு பாட்டை பார்த்துட்டு போயிட்டே இரு, கொடுத்த காசு
vijay டான்ஸை என்னையுமே குறை சொல்ல முடியாது.
படம். அந்த பாட்டை வச்சு நச்சுன்னு 2 ஃபிகர் ஆட விட்டு, ஹீரோயின் 2 ஹீரோயின் ஆட விட்டு ஃபுல்லாக டான்சர்ஸ் பின்னி எடுத்திருக்காப்லையா தளபதி. அந்த ஒரு பாட்டு மட்டும் 4.5-5 நிமிஷம் தளபதி கச்சேரி, அதுதான் கடைசி பாட்டு.
ஓடு
அதுதான் பவர்ஃபுல்லாக எல்லா பேப்பர் கீப்பர் எல்லாத்தையும் என்னத்தை வேணாலும் கொண்டாந்து வைங்க.
என்ன, அடுத்த வருஷம் படம் நடிப்பார், நீ அடுத்த வருஷம் படம் நடிப்பார்னு சொல்லுங்க நீங்கள் கடைசி.
இல்லை, அவர் சொன்னது அவருடைய இதுக்கு அந்த பாட்டு நல்லா வரணும்.
ஆ சரி.
15 நாள் வேறு ஸ்டெப்பு போட்டிருக்காங்க, இந்த ஸ்டெப்பு போட்டு மாற்றி ஈத்தி தளபதி, அதாவது எப்படின்னா அவருடைய ஃபோக்கஸ் பூராமே அதில் தான் இருந்திருக்கு.
ம்,
அந்த சாங்கை வந்து வெற்றிகரமாக கொண்டு வந்துடணும். இன்னொரு சாங்கு இருக்குது படத்தில், அது இப்போ ஆடியோ லான்ச்சில் வந்ததில் அந்த சாங்கு, அதுலேயும் தளபதி ஆடியிருக்காரு.
ஆடியோ சார்.
அது வந்து பூரா அரசியல், இது வந்து டான்ஸு, அது ஃபுல்லாக அரசியல். அவரோட அரசியல், அரசியலுக்கு இதை சொல்கிறது, மக்களை சந்திக்கிறது, போகிறது வர்றது, மக்கள் வர வந்து சாகுறாங்களாம். மக்கள் சாகுறாங்க இல்லை, இப்போ உண்மையிலே சாகத்தான் செய்கிறாங்க, சாகுறாங்க. கடைசியில் ஒரு முதல்வர் ஆக்கிறாங்க. 10:30 மணிக்கு வாக்குப்பெட்டியை 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, 10 மணிக்கு முதல்வர்
ஆ,
பதவி ஏற்கிறாரு. தளபதி கையெழுத்து போடுறாரு. போட்டுட்டு நேராக முதல் கையெழுத்தே வந்து இது திமுகவை கலைக்கிறதுன்னு
அதான் ஆட்டோமேட்டிக்காக இவர் கையில் போட்டாருன்னா,
என்ன அப்படின்ற மாதிரி திமுக கட்சி இருக்கக்கூடாது
ஏன்னா இவர் வந்து
அப்படின்னு கையெழுத்து போட்டு டிஜிபி அனுப்புகிறார். டிஜிபி சல்யூட் அடித்து அந்த இதை வாங்கிட்டு போய் அப்புறம் உடனே எலெக்ஷன் கமிஷன் வராங்க. உடனே தளபதி உட்காந்து கையெழுத்து போட்டு சொல்கிறாரு, அந்த கட்சி எல்லாத்தையும் நான் சொல்கிற கட்சியை பூரா கலைச்சி விட்ருங்க, பாமக, திமுக, விடுதலை சிறுத்தை, இந்த எல்லா கட்சியும் கலைச்சி அது இருக்கவே கூடாது, அதோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஹுண்டாய் கம்பெனி ஃபோன் பண்ணி காரு பெண்கள் கொடுக்குறேன்னு இருக்காருல்ல, ஹுண்டாய் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணால் அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க
உண்டாய் கம்பெனிக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? சரி, அது என்ன உண்டாய் கம்பெனி? நம்ம ஏன் மாருதி வாங்கி?
இல்லை ப்ரொடக்ஷன் நம்ம ஊரில் இருக்கிறது தானே ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுப்போம், அதனால் ஃபோன் பண்ணுவார்.
ஆ சரி, ப்ரொடக்ஷன் நம்ம ஊரில் இருக்குது, சென்னையில் இருக்கிறது உண்டாய்.
ஹுண்டாய்க்கும் டிவிஎஸ்க்கும் ஃபோன் பண்ணுவார்.
ஆ ஓகே.
ஒரு 50 லட்சம் டூ வீலர்
ம்,
நான் கேட்டிருப்பேன், இது என்னங்க இது 50 லட்சம்ன்றது 50 வருஷம் ஆகுமே, ரெடி பண்ணுங்க, எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னா 5000 இருக்கேன் கையில். அப்புறம் மீதி மக்களுக்கு என்ன, நீங்கள் ஒரு 50 லட்சம் ரெடி பண்ணுங்கள், ஹுண்டாய் கம்பெனியில் 50 லட்சம் காருன்னு தெரிஞ்சிடலாம். நான் கம்பெனி ஆரம்பித்து இவ்வளோ வருஷத்துலேயே 50 லட்சம் தானே விற்றுருக்கோம் என்னடா 50 லட்சம் காருன்றீங்க அப்படின்னே, வருஷத்துக்கு 5000 கார் வேணால் கொடுக்கலாம். அப்போ எப்போ என் மக்களுக்கு 5 வருஷத்துக்கு 25,000 கார் தானே கொடுக்க முடியும். நான் உத்தரவாதம் கொடுத்துட்டேனே, எல்லா வீட்டுக்கும் காரு, எல்லாருக்கும் டூ வீலரு, எல்லாருக்கும் சொந்த வீடு.
இல்லையண்ணா, இல்லைண்ணே, அவர் வந்து அடுத்த
அப்புறம் அடுத்த மீட்டிங் என்ன போடுவாருன்னா, அடுத்த மீட்டிங்கை மொதல் கையெழுத்து முடிச்சுன்னா அடுத்த மீட்டிங்கை தமிழ்நாட்டில் உள்ள இன்ஜினியர்ஸை பூரா வர சொல்லுங்கள், சிவில் இன்ஜினியர் பூரான்னு. சார் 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 சார்னு ஃபாஸ்ட்டாக வருவாங்க. டக்கு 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 டக்குன்னு பார்த்தா 10 நிமிஷத்தில் எல்லாம் சரசம் ஆயிடுவாங்க. ஒரு 25,000 இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர். யார் யார் எவ்வளோ வீடு கட்ட முடியும்? 1 கோடி வீடு நீங்கள் கட்டணும் மக்களுக்கு, ஒரே மாதத்தில் கட்டணும். உடனே எல்லாம் ஏன்னு கத்துவாங்க. யார் இன்ஜினியர்ஸ் ஃபுல்லாக தமிழ்நாடு கட்டிடுவாங்க அப்படின்னா, சரி ரைட் ஓகே, உங்களுக்கு பேமெண்ட் வேணுன்னா நீங்கள் கஜானாவில் வாங்கிக்கோங்க. அங்கங்கே கலெக்டர் ஆஃபீஸில் போனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு செக்கு போட்டு கொடுப்பாங்க. வாங்கிட்டு எல்லாருக்கும் வீடு கட்டணும் 3 மாதத்தில்
கனவு காணும் வாழ்க்கையாவும்.
அப்படின்னோடனே எல்லாம் சருன்னு கலையிறது பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஹை ஸ்பீடில் கலைஞ்சு எல்லாம் போனாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கம்பி ஏறும், டக்கு டக்குன்னு பில்லர் ஏறும். ஒரே மாதம்.
நீங்க ஆனா முழுக்க முழுக்க ஒரு ஏஐ கதையை சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அவர் சொன்ன, நானாங்க சொன்னேன். ஏங்க நான் என்னைய வந்து பழைய போடுறீங்களேங்க, அவர் தானங்க சொன்னார்.
அவர் சொன்னார்.
இல்லை என்னோட கனவு என்ன, எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் காரு, இல்லை டூ வீலர் சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அதை சொல்லுங்க முதல்ல, சொன்னாருன்றதை ஒத்துங்க.
சரி இப்ப சரி சொல்.
அப்போ அதை எப்படி வரும்? அதை நிறைவேற்றுறாருல சிஎம் ஆனவுடனே
சரிண்ணே, இப்ப ரேஷன் கார்டை வச்சு கார் தருவாரா இல்லை எதை வச்சு தர்றாரு?
அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க அவங்க கட்சிக்காரவங்களே கண்டுபிடிச்சி. செங்கோட்டையன் இருக்கார், ஒரு ரீசன் ஃபுல்லாக அவருக்கு எல்லாத்தையும் தெரியும்.
இல்லை எனக்கு இன்னொரு
கொங்கு மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, யார் யார்கிட்ட கார் இருக்குது இல்லை அப்படின்றது அந்த லிஸ்ட்டை அவர் வச்சுருப்பார். இந்த பக்கம் லிஸ்ட் எடுத்துருவாங்க. அது ஒரே ஃபோன் தான், தட்டினார்னா டிஜிபி வருவார். வந்த உடனே செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி எல்லாம் வந்துடுவாங்க. எத்தனை வீடு இருக்குது, எத்தனை பேர் சொந்த வீடு வச்சுருக்கான், மொத்தம் 7.5 கோடி பேர் இருக்கான் அந்த ஊரில். 6 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கான். 6 கோடி பேரில் 3 கோடி பேர் புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்க இல்லை, அப்போ 3 கோடி பேர் எத்தனை வீடு இருப்பாங்க?
ஃபேமிலி. ஆமாம்,
1.5 கோடி வீடு தான் இருக்குது, இல்லை 2 கோடி வீடு இருக்குது, அதில் எத்தனை பேர் இருக்கான், ஒவ்வொருத்தன் 4-5 வீடு இருக்கான். அப்படிங்கும்போது அந்த வீடெல்லாம் இருக்கிறவனுக்கே சொந்தமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க முதல்ல. அந்த இப்போ இந்த வீடு நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு 4 வீடு இருக்குது, அவர் அந்த வீடு இவருக்கு
வாடகைக்கு இருக்கிற வீட்டை ஹவுஸ் ஓனர்லாம் டென்ஷன் ஆகிட போடுறேன்.
அவசரத்துக்கு ஒரு வீடு போதும்ல அப்படின்னு வருவாப்புல. அது முதல்ல கொடுங்க, அப்புறம் அவருக்கு வீடு கட்டிட்டு நீ இந்த வீடை வாங்கிக்கங்கன்றாங்க.
ம்,
அதுக்குள்ளே போயிட்டு ஒரு 50 லட்சம் வீடு இன்ஜினியர்ஸ் மீட்டிங்கு. அடுத்து வந்து கார் ஓனர்ஸ் ஃபுல்லாக மாருதி, வோக்ஸ்வேகன்னு, இது ஹியூண்டாயி எல்லாம் பென்ஸ், BMW எல்லாத்தையும் கூப்பிடாரு. உங்களால் எவ்வளோ முடியும்? 30 நாள் தான் டைம். எத்தனை லட்சம் கார் ரெடி பண்ணணும்? நீங்கள் இது மாதிரிலாம் ஏஐயில் கூட ரெடி பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆகுங்க. நீங்கள் படத்தையே 1.5 வருஷமாக எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த படத்தை, இது போன படத்தை வந்து பாலையா படத்தை காப்பி பண்ணி 1.5 வருஷம் ஆயிருக்கு. எப்படி நாங்கள் ரியலாக காரை கொண்டு வர்றது? கொண்டு வாங்க, எனக்கு ஒரு வருஷத்தில் கொடுங்க அப்படின்னு. அப்புறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காரு தற்குறிகள் பூரா காரில் தான் போவாங்க.
எந்த காரும் எல்லாருக்கும் கார் கொடுத்துட்டா ரோட்ல நவரவே நவர்றதுக்கே இடம் இருக்காது, எல்லாம் இப்படியே நிற்கும்.
மாவட்ட செயலாளர் ஆமாம், அங்கங்கே காரை நிறுத்திக்க வேண்டியதான் வீட்டில்.
வீட்டில் இல்லை, ரோட்லேயே நிற்க இப்படி போகிறதுக்கு வழி வேணும்ல.
ரோட்டில் அங்கங்கே நிறுத்திட்டு நடந்து போக வேண்டியது. இல்லை அது எல்லாம் ரெடி பண்ணுவார். பாலம் கட்டுவார் அடுத்து. இப்போ கார் எப்படி போகிறதுன்னு தெரியாது, டூ வீலர் எப்படி போகிறேன்னா பாலம் கட்டுவார்.
ஓ
இப்போ பாலம் எங்கே போகும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு ஏரியா கட்டுவார், அங்கே வீடை கட்டுவார். கட்டி எல்லாருக்கும் 5 வருஷத்தில் இல்லை அவர் சொன்னது.
டயர்டாகுதுண்ணே, நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க, நீங்கள் டயர்டாகுது.
ஆமாம், எல்லா தற்கொலையும் இதில் தான் போவான். எல்லா ஆளுக்கு ஒரு புல்லட்டு, காரு,
நல்ல விஷயந்தான், காரில் போகிறது நல்ல விஷயந்தான்.
வீடு, எல்லாருக்கும் வீடு. பெண்களுக்கு எல்லாமே இது கொடுக்க மாட்டாங்க, அந்த 2000 ரூபா கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் கார் வீடு கொடுக்குறாங்களா, அவங்க 2000.
அப்புறம் அதை வச்சு பொழைச்சிக்கோங்க.
ஆமாம், அந்த பிள்ளைங்க பூரா பியூட்டி பார்லர் போனால் ஆமாம் அதை வச்சு போச்சு.
ஒவ்வொரு நாளும் டயரை விற்று
இல்லை காரை வாடகைக்கு விட்டு ஒருத்தன் கேட்பா, வாடகை கார் என்ன ஏன்டா இருக்கு,
என்கிட்டே இருக்கு காரு, உங்ககிட்ட இருக்குடா, நான் வாடகை.
வாடகை எடுக்கணுன்ற மாதிரி எல்லா தொழிலும் முடிஞ்சு போயிடும். இந்த டூ வீலர் வச்சுருக்க அந்த இது பண்ணுறாங்களே தம்பிகள், என்ன ஓலா ஊபரில் எல்லாம் நாசம்.
ம்
ஏன்னா எல்லாருக்கும் பைக் வந்துடுது, அப்புறம் அவன் வண்டியில் ஏன் போகிறாங்க? வாடகை காரு கம்பெனி பூரா க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஓலா ஊபர் எல்லாம் காலி.
ஆ ஆ ஆ எல்லாரும் காரு, டூ வீலர்.
ஏர்போர்ட்டில் ஒரு வண்டி நிற்காது, ஆட்டோ பூரா காலி. ஏன்னா எல்லோரும் கார் வந்துடுது இல்லை, காரு டூ வீலர் வந்ததுக்கப்புறம் ஆட்டோ ஒளிஞ்சு போயிடும். ஏன்னா காரு வாடகை கார் ஒளிஞ்சு போயிடும். ஓலா ஊபர் எல்லா கம்பெனியும் காலி ஆயிரும். அதே மாதிரி வாடகை வீட்டு சம்பாரிச்சான் பாருங்க.
சரி, கார் கொடுத்து பெட்ரோலு,
இப்போ ஒருத்தர் 2 வீடு வச்சுருக்கான்னு வைங்க, ஒரு வீட்டு வாடகை வச்சு இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். இப்போ அவன் சொந்த வீடு வாங்கிட்டான்னா இவன் அந்த வீட்டில் படுத்துருக்க வேண்டியதான். பச்சை தண்ணியை தண்ணியில் ஈர துணியை முக்கி வயிற்றுல கட்டிட்டு படுத்து வீடு இருக்கு, ஓகே, வாடகை விட்டால் காசு வரும். அவனுக்கு விஜய் சொந்த வீடு கொடுத்துட்டாருன்னா அவன்
காருக்கு பெட்ரோல் போடணுமே,
அதுதான் அவங்க போட, அது கூட அங்கே போட மாட்டாங்க.
என்னண்ணே அது மட்டும் இது எப்படி இருக்கு?
அது மானியத்தில் கேட்டால் தளபதி கொடுக்கும்.
டிவி கொடுத்துட்டு அப்புறம் கனெக்ஷன் யார் கொடுப்பா?
கனெக்ஷன் கொடுக்கறது தான் நீங்கள் வந்து இப்போ அது வந்து இப்போ புஷியானந்திட்ட போய் லெட்டர் எழுதி கொடுக்கணும்.
அவர் கொடுத்துருவாரா?
கொடுத்தா அவர் ஒரு டோக்கன் கொடுப்பாரு, மாதத்துக்கு இவ்வளோ பெட்ரோல்னு. ரஷ்யாலெல்லாம் முந்தி கொடுப்பாங்க ரேஷன்னு பெட்ரோல்லாம் 40 லிட்டரு 30 லிட்டரு அதை வச்சு
ஆ கரெக்டு. ரேஷன் கடையில் வந்து கெரோசனுக்கு பதிலாக பெட்ரோல் கொடுப்பாங்க இல்லை?
அந்த மாதிரி. ஆமாம், அந்த மாதிரி
வாரத்துக்கு இந்த வாரம் இந்த இருக்குமா வாங்கிக்கோங்க. என்ன நல்ல ஐடியாவாக இருக்குல்ல?
வாங்கிங்க. இப்போ அது வந்து அவங்க வீட்டில் கிளவி கிளவி இருந்தால் அதுக்கு ஒரு கார் வந்துடும். அந்த டோக்கனை காமிச்சு இவன் வாங்கி இவன் ஊற்றி இவன் ஓட்டிகிட்டு இருப்பான், கிளவியை வீட்டில் படுக்க போட்டு.
நீங்கள் அந்த ரேஷன் கடையில் வாங்குற டெக்னிக்கே கரெக்டாக.
ஆமாம், அவர் சில பேர் வாங்கி விற்றுருவான். இவன் காரை ஸ்டாண்டில் ஏற்றி வச்சுட்டு அப்பப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 30 லிட்டர் பெட்ரோல் அவருக்கு விற்றுருவாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல கார் நிறுத்தி வச்சிருக்காங்கண்ணே. ஆக்சுவலாக என்னென்னா அது ஒரு ரெய்ஸ்டு பில்டிங் மாதிரி இருக்குது. ஓகே, அது எப்படி நிறுத்தினானே நான் யோசித்தேன். ஃபஸ்ட்டு ரெய்ஸ்டு பில்டிங் மாதிரி இருக்குது, தரையிலேருந்து இவ்வளோ தூரம் இருக்குது அந்த அவங்க தரை. அங்கே ஒரு கடை வச்சுருக்கான். கடை வாசலில் கார் நிறுத்திருக்காங்க. எப்படி நிறுத்தினா உள்ளுக்குள்ளே ஏற்றிட்டு வந்து சரக்கு நிறுத்தான். வாழ்க்கையிலே அவன் காரை வெளியிலே எடுக்க மாட்டான் போல இருக்கு.
ஆமாம்,
ஒரு ஒரு நாளும் பார்க்குற அந்த காரை அங்கேயே தான் நிற்குது.
இல்லை அது சில பேர் பெருமை கார் வாங்கிட்டு என்ன பண்ணுவேன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வெளில போகிறவன் இருக்கான், சொந்த கார் வச்சுருக்கேன். காருன்னு நிற்குங்க, தொடச்சி தொடச்சி நக்குன மாதிரி தொடச்சிட்டு இருப்பாங்க டெய்லி. அதை ஓட்டவே மாட்டாங்க. நாக்கை போட்டு நக்குறாங்களா தொடக்கிறாங்களான்னு தெரியல, பல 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 பலன்னு இருக்கும். எவ்வளோடா கிலோமீட்டர் ஆகிருக்குன்னா 3 வருஷத்தில் 8000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு.
சேல்ஸுக்கு வேறு போடுவாங்க, சிங்கிள் ஓனர் 3 years only அப்படின்னு போடும்.
8000 kilometres only
அப்புறம் என்ன இதுக்கு நீ கார் வாங்கினா பெருமைக்கு வாங்கி வச்சிருக்கேன் என்ற கார். இப்படி சில பேர் இருப்பான். சில பேர் சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை நாள் எடுப்பாங்க. சில பேர் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு டேங்க் ஃபில் பண்ணான்னா ஒரு வருஷம் ஏதாவது சாவு, கல்யாணம், சினிமாவுக்கு போகிறது, இது மட்டும் யூஸ் பண்ணுறது ஆள் தனியாக இருக்காங்க.
ம்.
ஆனால் கார் வச்சுருக்காரு, இந்த கார் வச்சுருக்காங்க. ரெகுலராக கார் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. அந்த மாதிரி தான் இது போயிட்டுருக்கு. ஸோ vijay கொடுத்தாருன்னா எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க.
பரவாயில்லையே, இவ்வளோ விஷயம் இருக்கு. இருந்தாலும் இந்த ரீமேக் படத்தை பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல இப்போ ரீமேக் சொல்லணும்னா இப்போ vijay படங்கள்னு எடுத்துக்கிட்டாவே வந்து நிறையா மகேஷ் பாபு நடித்த படங்கள் ரீமேக் பண்ணியிருக்காப்புல. இந்த
பாலையா படம்ன்றது இதுதான் சரித்திரம். ஃபஸ்ட் டைம் வச்சு செய் என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்க, படம் போய் பாருங்க.
ஃபஸ்ட் டைம் இல்லைண்ணா லைன் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா பாலையா வந்து பெண்களுக்காக நிறையா வந்து
என்ன லைன் எல்லாம் அதே கர்மாந்திரம் பிடிச்ச லைன் தான். கண்ணு தெரியாத பிள்ளை ஒன்று இருக்கும், பாலா பாலையா பாலையான்னு வரும், அதுக்காக உயிர் வாழ்வார். கடைசியில் அந்த பிள்ளைய, கண்ணு தெரியாத பிள்ளைய கொல்றதுக்கு ஒரு வில்லன் ட்ரை பண்ணுவான், எவனா ட்ரை பண்ணுவான். அதை ஒரு பூந்து காப்பாற்றி இந்த வில்லன் அழிச்சுவார். அப்படி இருக்கும். இல்லைன்னா ஒரு அனாதை தங்கச்சி இருக்கும், அதுக்கு அப்பா அம்மா இருக்கவே மாட்டாங்க, அது இருக்கும். அதை வந்து ஒருத்தன் ட்ரை பண்ணுவான், ஒரு வில்லன். அவன் நினச்சான்னா காசை தட்டி விட்டு எத்தனையோ இதை பண்ணலாம், புரியுதா? டப்புன்னு வண்டி ஏறி எங்கே வேணாலும் போகலாம், ஏதோ ஒரு நாட்டில் போய் எதை இது பண்ணலாம். அவன் வேணும்னு இந்த பிள்ளைய தான் இது பண்ணுவான், பாலையா. அவனை கொல்றது தான். அவன் இந்த பிள்ளைய பண்ணி அந்த பிள்ளை வந்து அண்ணா அண்ணான்னு இவர்கிட்ட சொல்லி இவர் வந்து அவனை கொல்ல போனால் அவன் பவர்ஃபுல்லான வில்லனாக இருப்பான். அவன் பார்த்தா பலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரனாக இருப்பான். அவன் வந்து இந்த பிள்ளையை கொல்லணும்னு பார்க்குறான், இல்லைன்னா கடத்தி கொண்டு போய் கண்ணை விற்க பார்க்குறான், புரியுதா? அந்தளவு கேவலமான கேடுகெட்ட வில்லன்களாக இருப்பாங்க. ரொம்ப அசிங்கம் பிடிச்சான, கொஞ்சம் கூட மனசு சிந்திக்கக்கூடிய திறன் இல்லாத. அப்புறம் ஹியூமன் இதை கடத்துவாங்களாம். எத்தனை கிட்னியை கடத்த முடியும்?
பல கிட்னிகள், கிட்னி வந்து
ஆமாப்பா, ஒரு கிட்னியும் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே போகாதுங்க. இப்போ ரேட்டு குறைஞ்சி போச்சுங்க, புரியுதா? 1.5 லட்சம். அவன் இதில் சம்பாரிச்சு எத்தனாயிரம் கோடி.
என்ன
இது பாலையாவே மிரட்டுவாங்க. அவன் பார்த்தா BMW, அவன் காருக்கு அவன் வச்சிருக்க BMW 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபா காருக்கு 200 பேர் கிட்னியை எடுக்கணும்.
அது என்ன ஒரு கிட்னி வந்து அந்த
இது என்ன இதெல்லாம் ஆட்டு சந்தையாக வச்சிருக்காங்க. இதுக்கு பாலையா போய் தடுத்து அவனை கொன்றுவார். கடைசியில் தேசபக்தி பாட்டு வேற பாடுவாங்க. ஐயோ கொலக்குத்தா இருக்கும். அதுக்கப்புறம் அவன் வீணாக போனவன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட்டில் ஏறி போவாங்க, தப்பிச்சிட்டோன்னு பார்ப்பான். பின்னாடி போய் ஒரு கம்பியை போட்டு இழுத்து அந்த ட்ரெயினை ஃப்ளைட்டை நிறுத்திடுவாங்க. நிறுத்தி அது பாட்டு கிரு கிருன்னு சுற்றி அடித்து வெடித்து தெரிச்சிடும்.
வெடிக்கும் போதும் வில்லன் தனியா வெளியில குதிச்சிருப்பாப்புல.
ஆமாம், அவனை கொண்டுட்டா அப்புறம் படத்தை என்ன அரை மணி நேரத்தில் எப்படி முடிக்கிறது?
ஆமா, அதுக்கப்புறம் வில்லன் தனியா வெளியில குதிச்சோன்னா அங்கிருந்து
குதிச்சு அவன் ஓடுவான், ஹெலிகாப்டர் வெடிச்சு சதறிடுவான். அவன் ஓடி போய் அடுத்து ஒரு ட்ரெயினில் ஏறுவான். அப்புறம் பாளையம் ஒரு யமகா பைக் எடுத்துட்டு போய் அந்த ட்ரெயின் மேலே தப்பு. அந்த ட்ரெயினை வந்து சைடில் போனால் முந்த முடியாதுன்னு ட்ரெயின் மேலேயே ஓட்டுவாப்புல, போய் அப்படி முன்னாடி விழுவாப்புல.
யமஹா கம்பெனி பார்த்தான்னா, காரன் பார்த்தான்னா தெரிச்சிடுவான். இதுக்காக தான் எல்லாம் 100 cc யமஹா விரும்புகிறாங்க.
இல்லையா? அதனால தான் அதை வண்டியை நிறுத்திட்டாங்க.
இல்லை, அந்த வண்டியை விரும்புகிறாங்க இன்னைக்கு வரைக்கும்
There is a wrong advertisement given for that vehicle அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க.
அப்படின்னு சொல்லி அந்த யமஹாவை திருப்பி அப்படி நிறுத்துவார் பாருங்க. யமஹா கம்பெனிக்காரன் பாருங்க, இந்த மாதிரி ட்ரெயின்லாம் நம்ம பார்த்ததே இல்லையா. தண்டவாளத்துலலாம் நம்ம வண்டி ஓடுது, ட்ரெயின் மேலெல்லாம் ஓடுது, எப்பட்றா அப்படின்னு பார்த்தது. ரெண்டு கேப் இருக்கும், ஒரு கோச்சுக்கும் இன்னொரு கோச்சுக்கும் அட்டாச்மெண்ட்டோட கேப் இருக்கும்.
ஆ
இதிலெல்லாம் போக முடியாது. இதுக்குள்ளே உள்ளே விழுந்து வீலில் அடிபட்டு செத்துருவான். ஆனால் பாலையா மட்டும் போயிட்டே இருப்பார், ஸ்பீடாக போவார். வந்து இன்ஜின் முன்னாடி ஜம்ப் பண்ணி.
இல்லைண்ணே, அங்கங்கே அடி ஜம்ப் பண்ணு, அங்கங்கே அடி ஜம்ப் பண்ணு, அங்கங்கே அடி ஜம்ப் பண்ணு.